Hi, welcome to Maadi Thottam Tamil. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் காய்கறி பற்றி இல்லைங்க, செடிகளை பற்றி இல்லை, நல்ல ஒரு அருமையான சுத்தமான ஒரு எண்ணெய் நம்ம செய்ய போகிறோங்க. எவ்வளோ காஸ்ட்லியான எண்ணெய் வாங்கி தடவுனாலும், எவ்வளோ ஹெர்பல் எண்ணெய்ன்னு சொன்னாலும், நம்ம அதை வாங்கி தடவும் போது தலையில் இருக்கிற பொடியும் போக மாட்டுது, முடி கொட்டுறதும் நிற்க மாட்டுதுங்க. சரி, நம்ம தான் மாடி தோட்டம் வச்சுருக்குறோம்ல, அதுலேயே நம்ம ஓரளவுக்கு ஒரு ஹெர்பல் செடியெலாம் வச்சுருக்குறோம். சரி, அதை வச்சு நம்மளே இன்னைக்கு நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் தயாரிக்கலாம்னு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்களேன், இந்த எண்ணெய்க்கு தேவையான பொருள் இது ஆலமரத்தோட அந்த விழுதுங்க, முருங்கைக்கீரை எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். எல்லாம் மாடி தோட்டம் வச்சுக்கிற எல்லார்ட்டையும் இருக்குது. செம்பருத்தி பூ, இதெல்லாம் எவ்வளோ நல்லது, நல்ல விஷயம் இருக்குதுன்னு தெரியும் நமக்கு. வேப்பிலை கொழுந்து, அது பொடுகுக்கு ரொம்ப நல்லது. அந்த கசப்புக்காக இந்த பொடுகுலாம் நல்லா கிளியர் ஆகிடும். கருப்புலங்க, அதை நம்ம மண்டையோட முடிக்கு வேருக்கு ரொம்ப சத்து. மருதாணி நல்லா கலர் கொடுக்கும், நல்லா கூலிங் ஆக்கும். அதனால் நம்ம மருதாணி அதில் சேர்த்துக்கிறோம். இங்க பாருங்க, கீழே நெல்லுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் அதுவா தானாவா அழைக்காத விருந்தாடி அவங்களாம். இது நெல்லிக்காங்க. இதில் எவ்வளோ இருக்குதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். காட்டு நெல்லிக்காய். இது வெட்டி வேருங்க. உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆக்குறது. ஹீட்டால் கூட நமக்கு அந்த பொடு வருது. இது வந்து ரோஸ்மேரிங்க, ரோஸ்மேரி. ஆனால் இப்போ வந்து மாடி தோட்டத்தில் அது செடி வாங்கி வச்சாச்சு. சின்னதாக இருக்கிறதுனால அதை நாங்கள் கட் பண்ணல, கடையில் வாங்கியிருக்கிறேன். இந்த கொய்யா இலைங்க, கொய்யா இலை குடிக்கலாம், கஷாயம் போட்டும் குடிக்கலாம், இந்த மாதிரி எண்ணெய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்பருத்தி, அதில் நல்லா வழவழப்பு தன்மை. துளசி பொடுகுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம், கண்ணு குளிர்ச்சி. இது முடக்கத்தாங்க. முடக்கத்தானை பற்றி நல்லா எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். அதுலேயும் நிறைய சத்து இருக்குது. லெமன் கிராஸுங்க, பொடுகுக்கு ரொம்ப நல்லது. அது உடம்ப குளிர்ச்சியாகவும் ஆக்கும் நமக்கு. நம்ம இதெல்லாம் போடுறதுனால எதுவும் ஹீட் ஆகாத அளவுக்கு உடம்ப நல்லா குளிர்ச்சி ஆகுது. பாருங்க, இவர் தாங்க தலைவர், மெயினே இவர் தான். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்ல ஒரு ஆள் இவர் எண்ணெய்க்கு. அதுக்கப்புறம் கருஞ்சீரகங்க, வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூனு. நம்ம இதை எல்லாமே நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலே இருக்கிறது தான். கத்தாழைங்க, இதை பற்றி சொல்லவே தேவையில்ல. கத்தாழையில் நிறைய இருக்குது நமக்கு. உள்ளுக்கும் சாப்பிட்லாம், மேலுக்கும் தடவலாம். அப்புறம் நல்ல சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய்ங்க, 1 லிட்ரு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான எண்ணெய்ங்க. இதுதான் முக்கியம். நல்ல எண்ணெயாக நம்ம வாங்கிக்கணும். இது நல்லெண்ணெய், இது நல்லெண்ணெய் 100 கிராம் நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய்.
இந்த 3 எண்ணெயை நம்ம போட்டு எண்ணெய் காசும்போது உடம்பு தலைக்கு நல்ல ஹெல்த்தியான எண்ணெயும் கிடைக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும் பாருங்க. அதுக்காக இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இன்னைக்கு எண்ணெய் காச போகிறோம் பாருங்க. இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்திலே இருக்குதுங்க. எல்லாமே நம்ம வெறும் காய்கறி மாடி தோட்டம் அழகுக்கு மட்டும் இல்லைங்க, அது நமக்கு ரொம்ப யூஸ் ஆனது. எல்லாத்தையும் நம்ம ஏதாவது பயன்படுத்திகிட்டே இருக்கணும். தானாக வளர அந்த கீழா நெல்லை கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடவே கூடாது. எல்லாத்தையுமே எடுத்து சின்ன இடமா இருந்தால் கூடங்க கத்தாழை வைங்க, துளசி வைங்க, செம்பருத்தி வைங்க. அந்த செம்பருத்தி பூ காலையில் சாப்பிட்லாம், செம்பருத்தி டீ போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி மூலிகை செடி நம்ம வைக்கிறப்போ சளி பிடிச்சிச்சின்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு கஷாயம் வச்சு குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருக்குந்தா கற்பூரவள்ளி யூஸாக இருக்கும். ஒரு சின்ன இடமா இருந்தால் கூட சரிங்க, நீங்கள் இதை மாதிரி இந்த ஹெர்பல் செடியெல்லாம் நீங்கள் வச்சு ரொம்ப பயனுள்ளதாக ஆக்கிங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோங்க. அந்த பச்சை இலை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், இப்போ அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சி ஒரு மாதிரி ரொம்ப சொத சொதன்னு எடுத்துட்டோம்னா எண்ணெயில் அடியில் அப்படியே நின்றுடுங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அதை என்ன பண்ணால் தண்ணி ஊற்றாத அரைக்கணும். நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. இதுலேயே நம்ம அரைக்கிறப்பயே இது என்ன பண்ணும், ஏன்னா சின்ன வெங்காயம் நம்ம போடுறதுனால அது நல்லா வந்து ஈரம் வரும் அதுலேயே. அதை பாருங்க எவ்வளோ இந்த மாதிரி பேஸ்ட்டாக தான் நம்ம என்ன பண்ணோம், இதை அரைச்சி எடுத்தணும். அதுக்கப்புறம் இந்த கத்தாழை செல்லை இது ஏற்கு முன்னே ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அதை தலைக்கே கவுத்து வச்சு அந்த ஒரு மாதிரி கோல்டு கலர் வரும், அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த ஜெல்லை மட்டும் என்ன பண்ணுறோம், இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஜெல்லு கத்தாழை அப்படியே சாப்பிட்லாங்க வீட்டுக்கு. டெய்லிக்கும் காலையில் மோர் குடிக்கலாங்க. கத்தாழையில் நிறைய சத்து இருக்குதுங்க நமக்கு. பொம்பளைங்க ரொம்ப பெண்களுக்கு ரொம்ப அது கர்ப்பப்பைக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது கத்தாழை. டெய்லிக்கும் மோர் குடித்தா கண்ணு நல்லா குளிர்ச்சி ஆகுங்க. அதோட முக்கியமாக இந்த வாணல் வந்து நம்ம எண்ணெய் காசும்போது இந்த அலுமினியம் வாணல் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இரும்பு வாணலில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் அந்த எண்ணெய் இன்னும் நல்லா வீரியமாக இருக்கும். இது ஏன் இவ்வளோ தண்ணியாக அரைச்சி வச்சுக்கிறோன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது கொர கொரன்னு அரைச்சி வச்சோன்னா அடியில் அப்படியே நின்றுடுங்க. நிறைய எண்ணெய் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் அந்த ஜாரை மட்டும் லைட்டாக கழுவி நம்ம இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு நம்ம எண்ணெய் காசி ஊற்றும் போது அது நல்லா வருதுங்க எண்ணெய். இப்போ அதில் 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோங்க. எல்லா எண்ணெயும் நல்லா ஊற்றி நல்ல எண்ணெயாக நல்ல செக்கு எண்ணெயாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. கலப்படமான எண்ணெய் எதுவுமே நம்ம வாங்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காக நம்ம ஒரு எண்ணெய் செய்கிறோம். அதில் நல்லதை நம்ம பயன்படுத்தணும். இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றுற பாருங்க.
விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய். நீங்கள் அளவு பாருங்கள். 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய், 100 கிராம் விளக்கெண்ணெய், 100 கிராம் நல்லெண்ணெய். இந்த 3 எண்ணெய் தான் எப்பயுமே எண்ணெய் காசுறப்போ நம்ம சேர்த்துக்கணுங்க. அந்த விளக்கெண்ணெய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடியோட அந்த கால், அந்த வேருக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி அது ரொம்ப கூலிங்கான ஒரு எண்ணெய் அது. இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் நீங்கள் ஊற்றுங்க. ரொம்ப திப்பி திப்பியாக அரைச்சிட்டோன்னா அது எண்ணெயை ஃபுல்லாக அடியில் அப்சர்வ் பண்ணி அப்படியே வச்சுக்கும். நிறைய எண்ணெய் அதனால் வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு லைட்டாக ரவோண்டு தண்ணி மட்டும் ஊற்றி அதை ஜாரை மட்டும் நம்ம கழுவி ஊற்றிக்கணும்னா இந்த பதத்துக்கு அது வந்துடும். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாதுங்க. காய்ஞ்ச உடனே நம்ம போட்டோம்னா அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடும். வாணல்ல எண்ணெய் ஊற்றுனோடனே அதை போட்டுட்டு அதை பாருங்க, கருப்பில் நம்ம எடுத்து வச்சுக்கிற செடி கருப்பில், நன்னாரி வேறு, லெமன் கிராஸு, அந்த ஆலமரத்தோட அந்த விழுதுங்க. அந்த ஆலமரம் பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? அப்படியே சட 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 சடையாக தொங்கும். நல்லா கீழே வரைக்கும் படர்ந்து வரும். அந்த மாதிரி அந்த வேரை நம்ம யூஸ் பண்ணும்போது அது நம்ம முடி கால்களுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வளர்கிறதுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்கும். கருஞ்சீரகம், வெந்தயம் பாருங்கள், இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே சீராக வச்சு இதை வந்து ஒரு 50 நிமிஷங்க ரோஸ்மெரி ட்ரை ரோஸ்ட். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் அதை பச்சையாகவே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அதை போடும்போதே அவ்வளோ வாசனைங்க அந்த ரோஸ்மெரி, ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரோஸ்மெரியை பற்றி தான் நிறைய வந்துட்டே இருக்குது. நல்லா எண்ணெய் காசி அதில் ரொம்ப நிறைய நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லா இருக்குன்ட்டு. கத்தாழை, செம்பருத்தி, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாதுங்க. அரை அரை இதில் ரொம்ப சிம்மும் இருக்கக்கூடாது, ஐயும் இருக்கக்கூடாது. இடைப்பட்ட இடத்துல நம்ம வச்சு இது மாதிரி நல்லா இதை கொதிக்க விடணுங்க. இந்த எண்ணெயை அழகாக அப்படியே கொதிக்க விடணும். ரொம்ப வேகமாக வச்சிடக்கூடாதுங்க. ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. ஒரு 50 நிமிஷம், 45 நிமிஷம், ஒரு 50 நிமிஷம் இதை என்ன பண்ணணும், அந்த எண்ணெயை அப்படியே நம்ம கொதிக்க விடணும். ரொம்ப நல்ல பொருள் தாங்க இதில் போட்டுக்கிறோம் பாருங்க. இப்போ இதை நம்ம தடவும் போது நமக்கே ஒரு திருப்தியாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இது நம்மளே ரெடி பண்ணிக்கிறோம். இதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லை. இங்கே பாருங்க, அதுக்கு ஏன் நம்ம முதல்ல ஏன் அந்த மாதிரி அந்த ரொம்ப கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சோன்னா அதை பாருங்களேன், இந்த மாதிரி கிண்டும் போது இந்த தண்ணி நல்லா தெளிவாக எண்ணெய் அப்படியே எட்ட வருது பாருங்க. அப்படியே பிரிஞ்சு தண்ணி வர மாதிரி வருது பாருங்க. அப்போ இது நம்ம கொர கொரப்பாக அரைச்சி போட்டோம்னா இந்த தண்ணி இந்த எண்ணெய் அதை அப்படியே இழுத்துட்டு அடியில் அப்படியே நின்றுடும். நமக்கு நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம், அது நிறைய தண்ணி ஊற்றுற போறீங்க, தண்ணி ஊற்றுனா இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வரும்ன்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றி அந்த ஜாரை மட்டும் கழுவி வச்சுட்டு இதை பாருங்க, இது எல்லாம் இந்த படப்படப்பு எல்லாமே நிற்கணுங்க. அதுவாக கொதிச்சு இதை இங்கே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது ஆனில் தான் இருக்குது ஸ்டவ்வு. ஆனால் அந்த படப்படப்பு என்ன பண்ணும், அது அதை பாருங்க. ஆமாம், லைட்டாக அந்த ஒரு பிசு பிசுப்பு வந்துடுதா, அது நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த பதம் பார்க்கறது இல்லைங்க இதில். இந்த அதிரசம் பாவுக்கெல்லாம் பதம் பார்ப்போம், அது கிடையாது. இந்த எண்ணெயெல்லாம் போட்டுக்கிறோமே, இது எல்லாமே இதில் மிங்கிள் ஆகி ஒரு மாதிரி பிசு பிசுப்பா எல்லாத்தையும் அந்த எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்குதான்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பார்க்குறோங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஓவர் நைட் அப்படியே விட்டுடணுங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. சூடாக எந்த மூடியும் அதில் போடக்கூடாதுங்க. மூடி போட்டுறாதீங்க. நல்லா ஆறுன பிறகு ஒரு தட்டு போடுங்க. ஏன்னா சூடாக போட்டிங்கன்னா அந்த வேர்வை எல்லாமே போய் அந்த தண்ணியில் அந்த எண்ணெயில் என்ன பண்ணும், அந்த வேர்வை சொட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டி இப்போ நீங்கள் பாட்டிலில் ஊற்றி அதை அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா தடவுங்க முடிக்கு. நல்லா வேருக்கெல்லாம் உள்ளே விட்டு நல்லா மண்டையில் நல்லா என்ன பண்ணுங்க, நல்லா போட்டு அந்த நம்ம 5 விரலோட அந்த முனையும் நல்லா பதிகிற மாதிரி போட்டு நீங்கள் செய்யுங்க. சூப்பராக இருக்கும். பொடுகு போயிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.